நாடக காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம். நாடக காதலுக்கு எதிர்ப்பு மற்றும் குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்படுவதாகவும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநகராட்சி அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பரசன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற கலப்பு திருமண விவகாரத்தில் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா மீது பொய் வழக்கு போடப்பட்டதாகவும் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டுமே தமிழக அரசு செயல்படுவதை உடனே நிறுத்த வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பினர். வடக்கு மாவட்ட தலைவர் சுப்பிராஜ் முருகேசன், தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் ராஜா, மாவட்ட செயலாளர் ரகுநாத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு டைகர் சிவா, அனைத்திந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்க நிறுவன தலைவர் விவசாயமணி, கொங்கு தமிழாளர் எழுச்சி பேரவை மாவட்ட தலைவர் சிவநாதன் மற்றும் நிர்வாகிகள் ஜெகன், வீரகுமார், வீரமணி, செந்தில், ரத்தீஷ், மருதபாண்டி, ஹரிகுரு, சரவணன், IT win Senthil, Vellaichamy மற்றும் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.